ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவக்கிரகங்களின் துணையோடும் குருவருளின் திருவருளோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த அற்புதமான ஒரு காணொளி சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவானுக்கெல்லாம் பெயர்ச்சியே கிடையாது, எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. அங்கங்கே இருந்துன்னு தான் இது பண்ணிட்டு இருக்கு. சூரியனை சுற்றி தான் மற்ற கிரகங்கள் சுற்றின்னு இருக்கு. ஆனால் நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த டிகிரிக்கு அப்படியே வராரு அப்படின்னு சொல்லி சூரிய பெயர்ச்சின்னு நம்ம கொண்டு வரோம். இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு ஏன் போடுறோம் அப்படின்னா, இந்த காலகட்டங்களில் நம்ம எந்த நேரத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த நேரத்தில் எந்த விஷயங்களை செய்யணும், வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகர ராசியில் அற்புதமாக உத்தராயண புண்ணிய காலத்தில் ஆரம்பித்து இருந்தார். இப்போ இந்த பித்ருக்காரகன் பிதாமகன் சூரிய பகவான் 13/2/2026 முதல் 14/3/2026 வரைக்கும் கும்ப ராசியில், அதுவும் சனீஸ்வர பகவானோட வீட்டில் ராகுவுடன் இணைந்து குருவின் திருவருளை பெற்று, அதாவது 9ஆம் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்றார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் 13/2/2026 முதல் 18/2/2026 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 19/2/2026 முதல் 3/3/2026 வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக 4/3/2026 முதல் 14/3/2026 வரைக்கும் அற்புதமான குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆனால் இந்த மாதம் முழுவதும் ராகுவுடன் இணைகிறார், குருவின் பார்வையும் பெறார். அந்த வகையில் சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களையும் சில ராசிகளுக்கு எச்சரிக்கையான பலன்களையும் கொடுப்பார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது கோடானு கோடு நன்றிகள். எல்லாருக்குமே எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலையா? பண்ணிக்கங்க. இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாரி ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு வந்தீங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்காங்க, அதில் உங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் வாங்க.
இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராகுவுடன் இணைகிறார் அப்படின்னோடனே எல்லாருமே பிரச்சனை அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக கண்டிப்பாக சூரியனுக்கும் ராகுக்கும் ஒத்தே வராது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இது பிரச்சனைக்குரிய ஒரு இடம், அந்த இடத்துல இருக்கும்போது பிரச்சனைகள் தான் எல்லா ராசிகளுக்குமே. சில ராசிகளுக்கு நல்லது இருந்தால் கூட நிறையா ராசிகளுக்கு கெட்டது தான் அப்படின்னு. ஆனால் இதில் ஒரே ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, இந்த குருவோட 9ஆம் பார்வை அங்கே விழுது. எப்போவுமே குருவுக்கு பார்த்தீங்கன்னா 5 7 9, இதில் 7ங்கிறது ஸ்ட்ரைட்டு, 5 9 ரொம்ப விசேஷம், ஏன்னா சைடு. அப்போ இந்த 9ஆம் பார்வை அப்படிங்கும்போது அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் நிறைய பேருக்கு. சில ராசிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த வகையில் இந்த கும்பராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சூரிய பகவான் உங்களுக்கு ராசிநாதன். கொஞ்சம் உஷ்ணமான பேர் வழி நீங்க. ஆனால் கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும். எப்போவுமே ஆளுமை எங்கே இருக்கோ அங்கே ஒரு தாய்மையும் இருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க. ஆளுமை எந்த இடத்துல இருக்கோ அங்கே ஒரு தாய்மையும் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் சூரிய பகவான். சூரிய பகவான் தந்தையை போன்றவர். தாயார் யாரு? சந்திர பகவான். அப்ப அந்த சூரிய பகவான் ஆளுமை நிறைந்தவராக இருந்தாலும் உங்களுக்குள் ஒரு தாய்மை உணர்வும் இருக்கும். பாவம், பரிதாபம், பச்சாதாபம் இதெல்லாம் பார்ப்பீங்க. அந்த வகையில் இந்த ராசிநாதன் இதுவரைக்கும் எங்க இருந்தாருன்னா உங்களோட பகை ருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல இருந்தார். அற்புதம். ஏன்னா உபஜயஸ்தானங்களில் ஒன்று. உபஜயம் அப்படின்னாலே வெற்றி. வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருந்து கொண்டு உங்களை ஒரு உயர்வான நிலைமைக்கு கொண்டு வந்து ரொம்ப நல்ல முன்னேற்றம், தொழிலில் அற்புதம், டென்ஷன் குறைஞ்சது, நிறைய வருமானம் வந்தது, கடன் குறைஞ்சது, உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்தது, டே நைட்டாக ஒர்க் பண்ணினீர்கள், உத்தியோகத்திலையும் சரி தொழில் வியாபாரத்திலையும் சரி நிம்மதியான ஒரு நன்மை. இந்த சூரிய பகவான் எங்கே வரப்போறாரு? 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர பாவத்துக்கு வந்து அங்க ராகுவுடன் இணைகிறார். ஏற்கனவே 7ஆம் இடத்துல ராகு இருந்துக்கிட்டு சில நன்மைகளை கொடுக்குறாரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் இந்த சூரிய பகவான் உள்ள வந்தோடனே கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகும். ஆனா இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? ராகுவோட இந்த சூரிய பகவான் இணைந்தாலும் குருவோட 9ஆம் பார்வை அங்க வருது. அதுதான் பெரிய ட்விஸ்ட், பெரிய நன்மையே அதான். ஆனாலும் மனசுல குழப்பம் இருக்கும். ஏன்? ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் 7ஆம் பார்வையாக உங்களது ஜென்மராசியை பார்க்குறார். ஜென்மராசியில் ஆல்ரெடி அங்கே கேது பகவான் உட்காந்து உங்களுக்கு ஞானத்தை கொடுத்துட்டு இருக்கார். இது இப்படி அது அப்படின்னு.
அந்த வகையில் சூரிய பகவானுடைய ஏழாம் பார்வை உங்கள் ஜென்மராசியில் விழுறதுனால கோபம் அதிகமாகும், உஷ்ணம் அதிகமாகும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், டென்ஷன் அதிகமாகும், உத்தியோகத்தில் எடுக்கிற காரியங்களில் ஒரு சிறப்பான ஒரு போர்வை இருக்காது. தொழிலையும் அப்படிதான், கவனமாக ஒரு ஸ்டெப்பும் அப்படியே எடுத்து வைக்கணும். ஏன்னா தொழில் பண்ணுறவா தான் ரொம்ப கேராக எடுக்கணும். ஏன்னா அவளை நம்பி ஒரு 10 குடும்பம் இருக்கும். கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஆமாம், அதாவது சொல்லுவாங்க என்னென்னா, கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிழவனை தூக்கி மனையில் வையும்பா. அந்த மாதிரி இவ்வளோ ஆற்றுல வெள்ளம் ஓடின்னு இருக்கும், ஆனாலும் ஒரு சந்தோஷம் ஏதாவது ஒரு ரூபத்தில் அவனுக்கு கிடைக்கும். அதுமாரி பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஏதாவது ஒன்று வாங்கிடுவீங்க. உறவுகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு பலமாக கை கொடுப்பாங்க. உறவுகள், நண்பர்கள். அதேமாரி சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நீங்கள் திட்டம் போட்டிருந்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கும். தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதேமாதிரி தந்தை வழி உறவினர்கள் அவங்க மூலமாக கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாங்கிறதுனால அவளையும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அப்புறம் இந்த 19ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி 28ஆம் தேதி பிப்ரவரி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பிரம்மாண்டமான ஒரு யோகம் வரும் அப்படின்னாலும் இந்த பிரம்மாண்ட கற்பனையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும். அதேமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிற உத்தியோகத்தை விட்டுலாம்னு தோணும். கவனமாக இருக்கணும். வேறு உத்தியோகம் நல்லபடியாக அமையும் அப்படின்னா பரவாயில்லை, இல்லைன்னா இருக்கிற உத்தியோகமும் போயிடும். கரெக்டாக ரொம்ப கவனமாக இருக்கணும். அதான் சொல்லுவாங்க, அரைக்கிற அரிசியை விட்டுட்டு சிரிக்கிற சித்தப்பாவோட போனாலாங்கிற மாதிரி இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலை கிடைக்கும்னு போனேன்னா அந்த வேலை கிடைக்கலன்னா அவ்வளோதான். அதனால கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதுசாக தேடுறல, அதாவது இப்போ தான் படித்து முடிச்சுட்டு உத்தியோகம் தேடின்னு இருக்கேள், நல்ல உத்தியோகம் கிடைக்கும். இந்த நேரத்தில் குழந்தைகள் மூலமாக ஒரு சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம்னாலும் குழந்தைகளை உங்களோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கோங்க. அதேமாதிரி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு அந்த வாய்தா இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து சேரலாம். உங்களோட ஜாதகம், ஜனனகால ஜாதகத்தில் ஒரு நல்ல மாதிரியான ஒரு இது இருந்தது அப்படின்னா, அந்த பூர்வீக புண்ணிய ஸ்தானம் உங்களுக்கு பலமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்த பூர்வ புண்ணிய அந்த சொத்துக்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அன்லஸ் அதர்வைஸ் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா? இந்த நேரத்தில் எதிர்பாராத ஒரு நன்மையும் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அதெல்லாம் உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி அப்படின்னாலும் முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் தான் ரொம்ப நல்லது. சரி, இப்போ பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்கார், அதுவும் ராகுவுடன் இணைகிறார். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானிற்கு ஒரு நெய் தீபம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போட்டுட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சூரிய பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. ஏன்னா டென்ஷன் குறையும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். ஆக நவகிரகங்களில் உள்ள பித்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானிற்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும், அதாவது ஒரு 4 ஞாயிற்றுக்கிழமை வரும், ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் போயிட்டு ஒரு நெய் தீபம் போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்கள் பேருக்கு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்கள் ராசிநாதன் களத்திரஸ்தானத்தில் வந்தாலும் ராகுவுடன் இணைந்தாலும் குருவின் அற்புதமான ஒரு பார்வையை பெற்று மிக உன்னதமான ஒரு வாழ்க்கை தரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.